மதுரை வணிக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையினுடைய நிறுவனர் சுதேசி நாயகன் தா வெள்ளையன் அறக்கட்டளையின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எனது தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் ஐயா கே ராஜபாண்டியன் அவர்கள் கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தீபாவளியை முன்னிட்டு வழங்கி வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் மாபெரும் இரத்த தான முகாம் ஒன்று நடைபெற்று, அதனைத் தொடர்ந்து ஏழைகளுக்கு தீபாவளி பரிசு வழங்கும் விழாவும் மிக சிறப்பாக நடைபெற்று ஆயிரக்கணக்கானோர் படன் பயனடைந்திருக்கிறார்கள். எனவே மகிழ்ச்சியான தீபாவளியை பாதுகாப்போடு நீங்கள் அனைவரும் கொண்டாட வேண்டும் என்ப என்று விரும்புகிறோம். நமது அறக்கட்டளையின் சார்பில் உங்களுக்கு தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். என்றும் தீபாவளியை சிறப்போடு பாதுகாப்போடும் கொண்டாட தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையினுடைய நிறுவன தலைவர் சுதேசி நாயகன் தா வெள்ளையன் அறக்கட்டளையின் சார்பாக அதன் நிறுவனர் மாநில தலைவர் ஐயா கே ராஜபாண்டியனோடு மாநில தலைமை சட்ட ஆலோசகராகிய ஆர் எஸ் டி ராவணன் வழக்கறிஞரும் சேர்ந்து உங்களை வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.